சிவாய மகாபெரிவா துடிகளே சரணம். நம்மளுடைய மனசு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எந்த ஒரு லிமிட்டேஷன்ஸுமே இல்லாமல், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இல்லாமல், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாமல் நம்மளுடைய தேவைகளை, நம்மளுடைய ட்ரீம்ஸை, நம்மளுடைய ஆசைகளை நம்ம எப்படி அச்சீவ் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே இது தேவையானதும் கூட. அந்த நேம் சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரியும். இந்த இந்த கான்செப்ட் நான் எதுலேருந்து எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஜீரோ லிமிட் அப்படிங்கிற புக்கிலேருந்து தான் எடுத்தேன். ஆத்தர் வந்து ஜோவிட்டல். ஹோப்பனோபோனோ டெக்னிக் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லைங்களா? அதுக்கு தான் ஜீரோ லிமிட். எந்த கண்டிஷனும் கிடையாது. காலையில் எழுந்துச்சி செய்யணும், நைட்டு செய்யணும், மத்தியானம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி கண்டிஷன் கிடையாது. இத்தனை முறை செய்யணும், இப்போ செய்யணும் அப்படிங்கிறதும் கிடையாது. உங்கள் இஷ்டம், உங்களுக்கு எப்பப்பெல்லாம் தோணுதோ நீங்கள் அப்பப்பெல்லாம் செஞ்சுக்கலாம். ஒரு அஞ்சு சென்டென்ஸ் அவ்வளோதான். அதை ரிப்பீட்டடாக சொல்ல போகிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இதில் நான் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி அவங்க அச்சீவ் பண்ணதையும் நான் இதில் சொல்ல போகிறேன், எக்ஸ்பீரியன்ஸையும் நான் இதில் வந்து சொல்ல போகிறேன், சரிங்களா? இது வந்து ஹவாலியன் தீவில் வந்து அந்த மக்கள் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த முறையை பயன்படுத்தி அச்சீவ் பண்ணிக்குவாங்க, சரிங்களா? அதை தான் ஆத்தர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஜீரோ லிமிட் அப்படிங்கிற புக்கில் அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப எளிமையாக என்ன சொல்லணும் அப்படின்னா, நம்ம மைண்டை கொஞ்சோண்டு சுத்தப்படுத்தணும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட நிறைய அன்வான்ட் திங்ஸ் எல்லாமே நம்ம டஸ்ட்பினில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அதை கிளியர் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸியான ஜாப் கிடையாது. அப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, சாரி கேட்குறோம். சாரி கேட்க கேட்க திரும்ப thank பண்ணுறோம். அப்படி செய்ய செய்ய உங்கள் மைண்டு ஃப்ரீயாக ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையானது நீங்கள் தேட ஆரம்பிப்பீங்க, அதுவும் உங்களை தேடி வரும். இதுதாங்க லாஜிக், வேறு ஒன்றும் கிடையாது. அது என்ன சென்டென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய யூடியூப் சேனலில் பார்த்துருப்பீங்க. அதில் ஃபோர் சென்டென்சஸ் தான் இருக்கும். நம்ம சொல்கிறது ஃபைவ் சென்டென்சஸ் இருக்கும். அதனுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறதையும் நான் சேர்த்து சொல்கிறேன். ரொம்ப எளிமையானது தான். இப்போ உங்களுக்கு பணம் தேவைன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக my dear மணி அப்படின்னு சொல்லிவிடுங்க. My dear money, I am sorry, please forgive me, thank you, I love you, I forgives myself. இது யார்கிட்டையுமே இருக்காது இந்த சென்டென்ஸ், ஓகேங்களா? இது நான் மிராக்கிள் மார்னிங் கிளாஸ் அட்டன் பண்ணி நான் லேர்ன் பண்ணது இது. இதில் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம பணத்தை பற்றி தப்பான எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ளே இருக்கும். அதனால் என்ன செய்கிறோன்னா, அந்த பணத்துக்கிட்ட என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட தங்காது, வராது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம தப்பு தப்பாக யோசித்து வச்சுருப்போம். அதனால் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, சாரி கேட்குறோம், என்னை மன்னிச்சிடுன்னு சொல்கிறோம், நன்றி சொல்கிறோம், எனக்கு ரொம்ப உன்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து நம்மளே நம்மளை மன்னிக்க ஆரம்பிக்கிறோம்.
அப்போ தான் நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு நகர முடியும். திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். My dear money, I am sorry, please forgive me, thank you, I love you, I forgives myself. இது எப்படின்னா ஒரு மெஷின் மாதிரி சொல்லக்கூடாது, உங்களுடைய எமோஷனோட நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அவங்க நேமை சொல்லுங்கள், my dear so and so சொல்லுங்கள். அவங்கள்ட்ட சாரி கேட்குறீங்க. ஐ நீங்கள் போய் கேட்க போகிறது இல்லை, அதனால் நீங்களே கேட்க போகிறீங்க. I am sorry, please forgive me, thank you, I love you, I forgives myself அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மை டியர்னு போட்டு நீங்கள் சொல்லிவிட்டு இந்த சென்டென்சஸை நீங்கள் எத்தனை முறை வேணால் சொல்லுங்கள். அதனால தான் ஜீரோ லிமிட் அப்படின்னு கொடுக்குறாங்க ஆத்தர். நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்ல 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 உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? இந்த ஸ்டூடெண்ட்டாக உங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுல கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்துச்சு. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஏப்ரல் செகண்ட் அன்னைக்கு இந்த ப்ராக்டிஸை ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு பணம் வேணும் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி அவங்களோட ரிலேஷன்ஸ் கிட்ட அவங்க மணியை கேட்டிருக்காங்க. பட் அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக ஏப்ரல் செகண்டில் அவங்க ட்ரை பண்ணி மே செகண்டு அவங்க யார்கிட்ட கேட்டாங்களோ அவங்களே கொண்டு வந்து பணத்தையும் கொடுத்து அந்த பணத்தை நீங்கள் திருப்பி கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. பயங்கரமான ஒரு மேஜிக். அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதாவது நீங்கள் கேட்டது அது உங்களுக்கு தேவை அப்படின்னா, அது கண்டிப்பாக உண்மையானதாக இருக்குது அப்படின்னா உங்களை நோக்கி அது வரும், கண்டிப்பாக வரும். நீங்கள் அதை நம்பிக்கையோடு செய்யணும். இது வந்து ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய ஆசைகள் எல்லாமே உங்களுக்கு தானாக கிடைக்கும். ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.